அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா அருவி கோஷ் கட்டா, அதாவது சேப்பங்கிழங்கும் ஆட்டுக்கறியும் போட்டு ஒரு கறி சால்னா செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு நம்ம 1/4 கிலோ சேப்பங்கிழங்கு, 1/4 கிலோ கறி வந்து எலும்போடு சேர்த்த மாதிரி நான் எடுத்திருக்கேன். இதுக்கு எலும்பு போட்ட மாதிரி செஞ்சால் தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வெங்காயம், தக்காளி, தேங்காயெல்லாம் நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். புளி கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கோம். நம்ம தாளிக்கிறதுக்காக கொஞ்சம் பொருள்லாம் எடுத்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம ப்ரெஷர் குக்கரில் ஆயில் போட்டுக்கலாம். ஒரே ஒரு வெங்காயம், 2-3 பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். நல்லா வதக்கிட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கறியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஆயிலில் வதக்கிடலாம். அதுக்கப்புறமா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், தனியாத்தூள், உப்பு எல்லாமே சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் நம்ம போட்டுக்கலாம். 2 வெங்காயம், 2 தக்காளி, 2 தேங்காய் பதை எல்லாம் அரைச்சது நம்ம இதில் ஊற்றிட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டு இது ஒரு 3 விசில் நம்ம கறியை வேக வச்சு எடுக்க போகிறோம். வெந்துச்சா நம்ம செக் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு சேப்பங்கிழங்கை வந்து தோல் எடுத்துட்டு இந்த மாதிரி 2 பாதியாக நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து வெந்த கறியில் நம்ம ஆட் பண்ணிவிட்டு நம்ம புளி வந்து ஒரு லெமன் சைஸில் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம், அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஆட் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி தழை, உப்பு, காரம் எல்லாமே செக் பண்ணிவிட்டு நம்ம ஒரு 2 விசில் வந்து நம்ம வச்சு எடுக்க போகிறோம். 2 விசில் வச்சுட்டு நம்ம ப்ரெஷர் போயிட்ட பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்தோன்னா சூப்பராக நம்மளுக்கு சேப்பங்கிழங்கு கறி சால்னா ரெடி ஆயிடுச்சு. இது ரைஸுக்கு, இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கமெண்ட்ஸில் உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள்.